ஸ்ரீ காமாட்சி தேவி கி ஜெய். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. 46வது ஸ்லோகம் பார்க்க போறோம். போன ஸ்லோகத்துல அம்மா உன்னுடைய கடை கண் நோக்கம் அப்படி அந்த கருணை மழையில என்ன கொஞ்சம் நீராட்டமா, என்னையும் கொஞ்சம் நனைய செய்து உன்னோட அருள் பார்வையினால என்னை நீ குளிப்பாட்டுமா அப்படின்னு மூகன் உருகி வேண்டிட்டதை பார்த்தோம். இப்ப 46வது ஸ்லோகத்துல அவர் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பிரேமாபகாபயசி மஞ்சயமாய சைய யுக்தஸ்மிதாம் சுக்ருத பஸ்ம விலேபனேன காமாட்சி குண்டல மணித்யுதிபிர்ஜடாலக ஸ்ரீகண்டமேவ பஜதே தவ திருஷ்டிபாதக. பிரேமாபகாபயசி மஞ்சயமாரச்சைய யுக்தஸ்மிதாம் சுக்ருத பஸ்ம விலேபனேன காமாட்சி குண்டலமணித்யுதிபிர்ஜடாலக ஸ்ரீகண்டமேவ பஜதே தவ திருஷ்டிபாதக. இதுல காமாட்சியே அம்மா உன்னுடைய கடைக்கண் நோக்கு அப்படிங்கிறத ஒரு மனிதனா உருவப்படுத்துற. அப்போ உன்னுடைய கடைக்கண் நோக்கம் என்பவர் காதுகளில் உள்ள அம்பாளோட காதுகள்ல என்ன பண்ணிட்டு இருக்காளா, குண்டலங்கள். அந்த குண்டலங்களில் உள்ள குண்டல மணி துதிப்பின் ஜட்டாலக அப்படின்னு சொல்ற. அப்ப அந்த குண்டலங்களில் உள்ள ரத்தனங்கள் அது எப்படி இருக்கான், காந்தி ஒளி பொருந்தியதாக இருக்கான். அது ஜட்டாலக, ஜடை ஜடை செஞ்சடையை உடையவர் யாரு? சிவபெருமான். அந்த செஞ்சடைகளை உடையவராகவும், அடுத்தது பிரேமை அன்பு, அந்த காதல் அப்படிங்கிற நதியோட தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து எப்படி இருக்காராம், யுக்த ஸ்மிதாம் சுக்ருத பஸ்ம விலேபனேன.
அந்த நதியில ஸ்நானம் செய்து அந்த முறுவலோட மிதாம்சு அப்படிங்கிற அந்த சிரிப்பு, புன் சிரிப்போட அந்த ஒளியில அது எதோட இருக்க பஸ்ம விலேபனேன, பஸ்ம விபூதி, அந்த விபூதி பூச்சோடு இருக்காராம். அப்படியே ஒளி பொருந்தி இருக்க அந்த நதியில ஸ்நானம் பண்ணினதுனால அந்த விபூதி பூச்சோட இருக்கிறவராகவும். அடுத்தது ஸ்ரீகண்டம் ஏவ பஜதே, ஸ்ரீகண்டர், அந்த ஸ்ரீகண்டரான பரமசிவனையே அவர் வந்து பூஜிக்கின்றார் அப்படிங்கிறார். அவரோட கடைக்கண் நோக்க ஒரு மனிதனா ஒரு உருவகம் செய்து அது பரமசிவனையே பூஜை செய்கிறார் அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, அம்பாளோட காது வரைக்கும் போகின்ற அந்த கண்கள்ல அப்படி அன்பு பெருக்கெடுத்து வரதாம். அப்போ அப்படி முறுவல் மிதம் புருவலோ புன்முறுவலோட அத கலந்து பெருகும் அந்த கடாட்சம் எப்படி இருக்கான்னா பரமசிவனிடத்திலேயே போய் லயிச்சிருக்கான். ஏற்கனவே எல்லா ஸ்லோகத்தையும் சொல்றார், அம்பாளோட கடைக்கண் நோக்கங்கள் சிவபெருமானோட முகத்திலேயே நிலைத்து நிற்கின்றது அப்படின்னு சொல்றதுல இதுலயும் அதையே அழுத்தி சொல்றது இன்னும் கொஞ்சம் கூட. அப்ப அம்மா உன்னுடைய கண்ணோக்கம் அப்படிங்கிற மகா பிரபு அப்படிங்கிற ஒரு மனிதன் சொல்ல ஒரு மகா பிரபு அந்த காது குண்டலங்களோட ரத்னம், அதனால எப்படி ஏற்கனவே நம்ம சௌந்தர்யலகரி எல்லாம் பார்த்தோம், அம்பாளோட அந்த காது குண்டலத்தை அந்த கண்ண பிரதேசத்துல ஒளிவிட்டு பிரகாசிச்சு அந்த 4 சக்கரங்களோட கூடின அப்படி இந்த மன்மதனோட ரதம் மாதிரி இருக்கு. அப்ப அந்த காது குண்டலங்களோட ஒளியினால செஞ்சடை உடையவர் யார்? சிவபெருமான். அந்த பரமேஸ்வரனை போலவும் அம்பாளுடைய கண்களில் இருந்து அப்படி வழிந்து வரும் அந்த பிரேமை அப்படிங்கிற அப்படி பெருக்கெடுத்து வரும் அந்த தீர்த்தத்துல சிவபெருமான் என்ன அபிஷேக பிரியர், விஷ்ணு வந்து அலங்கார பிரியர், பரமசிவனால் அபிஷேக பிரியர். அந்த அபிஷேக பிரியரான ஈஸ்வரன் என்ன பண்றாரா, அதுல வந்து ஸ்நானம் செய்யறார் அப்படிங்கிறார். அப்ப அம்பாளோட அந்த புன்முறுவல் அப்படிங்கிற ஒளியினால அந்த விபூதி பூச்சோட அப்படி பல பலன்னு இருக்காராம் பரமசிவன், ஸ்ரீகண்டராக விளங்குகின்றார். அப்படியே பூரிச்ச ஆனந்தத்தினால திளைச்சிட்டு இருக்காராம் பரமசிவன். அப்ப அம்பாளோட கண்கள் வந்து ஏற்கனவே பார்த்தோம், 3 நதிகளோட பெருக்கு அப்படின்னு சொன்னோம். அந்த இதெல்லாம் வந்துட்டு கங்கை, யமுனை, அந்த சரஸ்வதி அப்படிங்கிற சங்கமிக்கின்ற திரிவேணி சங்கமம், பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் எல்லாம் அங்கதான் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. பிரம்மா விஷ்ணு ருத்ராள் அப்படின்னு சொல்லி இதுல பரமேஸ்வர சதியே தாயே பார்வதியே உமா சங்கரி கௌரி பரமேஸ்வர சதியே தயே. பாவியையும் உய்விக்கும் பரம கருணாரச பிரவாகத்தை பொழிந்திடும் உன்னருள் பார்வை பரமேஸ்வர சதியே தாயே. செம்மை வெண்மை கருமை ரேகைகள் மூன்றும் சோனபத்ரா கங்கை யமுனையும் போன்றதே அப்படின்னு சொல்ற. அப்போ அந்த மூன்று நதிகளோடு சங்கமம் அது உலகத்தையே மீண்டும் தோற்றுவிக்கும் இடமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிருக்கா. இந்த சௌந்தர்யங்கள் அம்பாளோட கடாட்சம் பற்றி ஆதிசங்கர பகவத் பாதாள் பலவாறா வர்ணனை பண்ணி சொல்லியிருக்க. அப்போ ஏற்கனவே அங்க சொல்ற காதளவு ஓடும் கண்கள், அதனால பிரேமை ஒருவர் துன்முறுவல் எல்லாம் கலந்து அம்பாள் அந்த கண் நோக்கம் பரமசிவத்திலேயே லயித்திருக்கிறது அப்படின்னு அந்த கருத்தை இதுல ரொம்ப விசேஷமா மூக்கர் எடுத்து சொல்றார். இதுல அடுத்தது 47வது ஸ்லோகம் பார்க்கலாம். கைவல்யத்தாய கருணாரச கிங்கராய காமாட்சி கந்தளித விப்ரம சங்கராய ஆலோகனாய தவ பக்த சிவங்கராய மாதர்நமோஸ்து பரதந்திரித சங்கராய. கைவல்யதாய கருணாரச கிங்கராய காமாட்சி கந்தளித விப்ரம சங்கராய ஆலோகனாய தவ பக்த சிவங்கராய மாதர்நமோஸ்து பரதந்திரித சங்கராய. இதுல என்ன சொல்ற? காமாட்சியே அன்னையே, கைவல்யம், கைவல்யம் அப்படின்னா தனிப்பெரு நிலை, அதை கொடுக்கக்கூடியது இன்னும் கருணை பெருக்கு. கருணை அப்படிங்கிற அந்த பெருக்க தன்னோட ஏவலாளா உடையதாக இருக்கின்றதாம். அப்ப சொல்ற கைவல்யதாய கருணாரச கிங்கராய அப்படிங்கிற கிங்கரன் அப்படின்னு ஏவலாள், அந்த ஏவலாளாகவும் சங்கரருக்கு என்ன கொடுக்கிறார்னா மையல், அவரோட அன்பை அவரோட ஆசையை பெருக்கெடுத்து செய்வதாகவும் மையலை செழிக்க செய்வதாகவும். அதனால என்ன பண்றாளா அம்பாள், அந்த சங்கரரையே தனக்கு ஆட்பட்டவராக செய்து கொள்கின்றவராகவும், அப்படி உன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் பக்த சிவங்கராய, சிவம்னா மங்களம், உம்முடைய பக்தர்களுக்கு எல்லாம் தவ பக்த, உன்னுடைய உன்னையே வணங்கும் பக்தர்களுக்கு சிவங்கராய, சிவம் அப்படின்னா மங்களங்கள், மங்களத்தை செய்வதாக, மங்களங்களை அருள்வதாகவும் உன்னுடைய கண்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொல்ற. மாதர் நமோஸ்து பரதந்திரித சங்கராய. அம்பாளை வந்து தனக்கே வந்து அவளை சங்கரரா ஆட்படுத்தக்கூடியதாக வச்சிட்டு இருக்காளாம். அவள் வந்து அப்படியே கழிக்க செய்வது, அவருடைய ஆனந்தத்தை எல்லாம் அதிகரிக்க செய்வதாக, அவருடைய மையலை வந்து செழிக்க செய்வதாக, கந்தளித விப்ரம சங்கராய அப்படின்னு சொல்ற. அப்படிப்பட்ட உனக்கு நமோஸ்து, என்னுடைய வணக்கங்கள் உரித்தாகுக, உனக்கே என்னுடைய வணக்கங்கள்மா அப்படின்னு சொல்ற. இப்ப கைவல்யம்ங்கிற தனி பெருநிலையை அளிக்கிறது. கருணை பெருக்கையே தன்னுடைய ஏவலாளாக கொண்டவள், உலகத்தின் நன்மைக்காக மலர்ச்சியுடன் அம்பாள் எல்லா லீலைகளையும் அதனால அது பண்றா. அப்புறம் என்ன பண்றா, பக்தர்களுக்கு மங்களம் தருபவள், பரமசிவனையே தன் வசப்படுத்தியவள். அப்பேற்பட்ட அம்மா உன்னுடைய பார்வைக்கு என்னுடைய வணக்கங்கள் நமஸ்காரங்கள் உரித்தாக அப்படின்னு சொல்ற. அடுத்தது 48வது ஸ்லோகம் பார்க்கலாம். சாம்ராஜ்யமங்கலவிதோ மகரத்வஜஸ்ய லோலாலகாலி கிருததோரணமால்யசோபே காமேஸ்வரி பிரச்சலதுத்பல வைஜயந்தி சாதுர்யமேதி தவ சஞ்சல திருஷ்டிபாதக. சாம்ராஜ்யமங்கலவிதோ மகரத்வஜஸ்ய லோலாலகாலி கிருததோரண மால்யசோபே காமேஸ்வரி பிரச்சலதுத்பல வைஜயந்தி சாதுர்யமேதி தவ சஞ்சல திருஷ்டிபாதக.
அம்பாளோட இதுக்கு என்ன சொல்றாரு இந்த இடத்துல எல்லாம் எல்லா இடத்துலயும் காமாட்சியே அன்னையே அம்மா ஜெகஜனனின்னு தான் சொன்னவர். இந்த இதுல என்ன கூப்பிடுறார்? காமேஸ்வரி அப்படின்னு கூப்பிடுறார் அம்பாளை. காமன் யாரே? மன்மதன். மன்மதனுக்கே ஈஸ்வரியாக விளங்குபவள் காமேஸ்வரி. அதை இன்னும் என்ன சொல்றாருன்னா, மன்மதனுக்கு ஈஸ்வரியாக விளங்குபவள். இத்தனை நேரம் காமாட்சி காமகோடி எப்படிலாம் சொன்னவர் இப்போ காமேஸ்வரின்னு கூப்பிடுற அம்பாளை. அம்பாள் வந்து காமனுக்கு மிக மிக நெருங்கியவள். ஏன்னா காமேஸ்வரன் அதை இதாக்கினவளும் அவர்தான். அப்போ காமனை தோற்றுவித்ததால உயிர் பிச்சை கொடுத்தா இல்லையா, அதனால காமனுக்கு ஈஸ்வரி காமேஸ்வரி. இன்னொன்னு என்ன சொல்லலாம், ஈஸ்வரனையும் காமனுக்கு வசப்படுத்துறா. அதனாலதான் அவருக்கு பெயர் காமேஸ்வரர் அப்படின்னு பெயர் அமையுது. அப்ப காமேஸ்வரன் காமேஸ்வரி. அப்ப ஸ்ரீ விதையில பார்த்தேன்னா அம்பாள் வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரியாகத்தான் அம்பாளும் தேவ தேவியர்கள். தேவ அம்பாளும் பரமேஸ்வரன் எப்படி இருக்கா? காமேஸ்வரன் காமேஸ்வரியாகத்தான் இருக்கா. அப்போ இன்னும் என்ன சொல்றாரு, லோலால காளி கிருதோரணம் ஆலிய சோபே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்கும் இங்குமா அசையிறது. இப்ப தேவியோட முகம் இயற்கையாகவே என்ன இருக்குன்னா, சௌந்தர நகரில அந்த அழகங்களை பத்தி ஆதிசங்கர பகவத் பாதார் சொல்லியிருப்பார். முன் நெற்றியில அந்த உச்சி மயிர்கள் வந்து அப்படியே சுண்டு சுண்டு அழகங்கள் குட்டி குட்டி வண்டுகள் போல அப்படின்னு. அப்போ சுருட்டையா இருக்கு, சின்ன சின்ன வண்டுகள்லாம் சஞ்சரிப்பது போன்ற சோபையோட கூடிய முன் நெற்றி. அந்த முடிகளால அது எப்படி இருக்காம்? காளி கிருத தோரண மால்ய சோபே. காளி கருமை நிறமானது அந்த முன்னெற்றி மயிர்கள் அது எப்படி இருக்கா? தோரணம் கட்டினது போல இருக்கா அம்பாளோட முகத்துல. அது எதற்கு? யாருக்கு? மகரத்வஜஸ்ய, யாரு? மீன் கொடியை உடையவன். கொடி, மீன் கொடியை உடையவன் யாரு? மன்மதன். அந்த மன்மதனோட சாம்ராஜ்ய மங்கள விதோ, அந்த சாம்ராஜ்யத்துக்கு பட்டாபிஷேகம் பண்ற மாதிரி. அப்போ இந்த காமனுக்கு ஈஸ்வரியான காமேஸ்வரி தன்னோட கண் நோக்கிலேயே அந்த மன்மதனுக்கு பட்டாபிஷேகத்துக்கு நடத்தி வைக்கிறாளாம். அவளோட இந்த கண் இதுலதான் பட்டாபிஷேகமே நடைபெறுகிறது. சாம்ராஜ்ய மங்கள விதோ மகரத்வஜஸ்ய லோலால காலீகிருத தோரண மால்ய சோபே காமேஸ்வரி பிரச்சல உத்பல வைஜயந்தி. அப்போ புருவங்களும் என்ன பண்றதா, இந்த அழகங்கள் அப்படிங்கிற முன் உச்சி மயிர்களும் பட்டாபிஷேகத்துக்கு தோரண மாலைகள் போல இருக்கின்றதா. தோரணம் ஆல்ய சோபை, அப்படியே அழக கொடுக்கறது, சோபையை கொடுக்கறது. அப்ப ஆனந்தத்தால அப்படியே கண்கள் மிளிர்கின்றது இல்லையா? அந்த கண் நோக்கம் எப்படி இருக்கா? நீலோத்பல மலர்களோடு வெற்றி மாலையை பிரச்சல உத்பல வைஜயந்தி அப்படிங்கிற வெற்றி மாலையை அணிந்து கொண்டார் போல இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ அங்கும் இங்குமாய் அசைகின்ற சஞ்சல திருஷ்டி பாதக, அங்கும் இங்குமாய் அசைகின்ற அந்த அழகங்களோடு வரிசையினால செய்த தோரண மாலையாலே அழகாக விளங்குகின்றது. அப்படி சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் மன்மதன் கொடி மீனக்கொடியுடைய மன்மதனுக்கு ஸ்ருங்காரம் அப்படிங்கிற சாம்ராஜ்யத்துல முடிசூட்டும் வைபவம். அதுல அந்த மங்கள சடங்கிலே அம்மா உன்னுடைய அப்படியே மிளிர்கின்ற கண் நோக்கம் அசைந்து ஒளிர்கின்ற அந்த நீலோத்பல மலர்கள் அதனால ஆன வெற்றி மாலையோட பெருமையை அடைகின்றது, அந்த தன்மையை அடைகின்றது அப்படின்னு சொல்ற. அடுத்தது 49வது ஸ்லோகம் பார்க்கலாம். என்ன சொல்றாருன்னு, மார்கேண மஞ்சுக மார்கேண மஞ்சு கஷகாந்தி தமோ விருத்தேன மந்தாயமான கமனா மதனாதுராசௌ காமாட்சி திருஷ்டிரயதே தவ சங்கராய சங்கேத பூமிம் அச்சிதாத விசாரிகேவ மார்கேண மஞ்சுகசகாந்தி தமோ விருத்தேன மந்தாயமான கமனா மதனாதுராசௌ காமாட்சி திருஷ்டிரயதே தவ சங்கராய சங்கேத பூமிம் அச்சிராத விசாரிகேவ. அம்பாள் காமாட்சி, காமாட்சியே அழகிய கூந்தல், அழகிய கூந்தல் அப்படின்னு ஒளி, அந்த ஒளியாகிய இருளாலே சூழப்பெற்ற அந்த வழியிலே கருப்பா இருந்தா கூட ஒளியோட இருக்குங்கிறார். அதுல தன் கரிமேனி அந்த இருளில் மறையும்படியாக்க உன்னுடைய கண் நோக்கம் அப்படிங்கிற இவள், அந்த ஒரு பெண்ணா சொல்றார், அவள் எப்படி இருக்காளாம்? காமத்தால வருந்துகின்றவள், காமத்தால வருந்துகின்றவள் மெல்ல மெல்ல மந்தாயமான கமனா, மெல்ல மெல்ல நடந்து சென்றும் மதனாதுராசோ அதிசீக்கிரமாகவே உம்முடைய சங்கரர், யாரே உன்னுடைய சங்கர், தவ சங்கராய, உன்னுடைய சங்கரரின் பொருட்டு எப்படி இருக்கான்? சங்கேத பூமி அசிராதபி சாரிகேவ, காதலனை நாடி செல்லும் அபிசாரி போல, காதலனை நாடி செல்லும் அந்த காதலி போல, அசிராத அபிசாரி கேவ, அந்த அபிசாரியை போல சந்திப்பதற்காக, யாரை? உன்னுடைய காதலன் யாரு? சங்கரர். அவரை சந்திப்பதற்காக மெல்ல மெல்ல நடந்தா கூட ரொம்ப சீக்கிரமாவே போய் உன்னுடைய சங்கரரை அடைவதற்கு அவரை சந்திப்பதற்காக முன்னதாகவே குறிப்பிட்டு சொன்ன அந்த சங்கேத ஸ்தலம் அப்படிங்கிற அந்த சங்கேத பூமி, ஏன்னா அவ ரெண்டு பேருக்குமே ரகசியமாக இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த சங்கேத ஸ்தலத்தை போய் அவள் அடைகின்றாள். உன்னுடைய கண்ணோக்கம் மெல்ல மெல்ல நடந்தா போ கூட உன்னுடைய காதலனான சங்கரரை போய் நீங்க எங்கேயோ முன்னாலேயே ஒரு குறிப்பிட்ட இடத்தை சந்திக்கிறதா சொல்லி வச்சு பேசிட்டு இருப்பீங்களா, அந்த சங்கேத ஸ்தலத்தை போய் மெல்ல நடந்தா கூட சீக்கிரமா போய் சேர்ந்துடுறது அப்படிங்கிறப்போ உன்னுடைய நாயகரை நாடி உமது ஏவலாள் ஆன அந்த கடாட்சம் என்பவள் ரகசியமாக செல்கிறாள் என்று காமாட்சி தேவிட்ட போய் மூக்கர் முறையிடுவது போல அவள்கிட்ட போய் சொல்ற மாதிரி இந்த ஸ்லோகத்துல வர்ணிச்சிருக்காரு மூக்கர். அப்ப அம்பாளோட கூந்தல் கருப்பா இருந்தால் கூட ஒளி உடையதாக, அப்படிப்பட்ட அந்த குழல் கச்சைகள் ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். இதை பத்தியெல்லாம் சௌந்தர லகரியில பார்த்தோம், எல்லாத்துலயும் நிறைய அம்பாளை பத்தி அனுபவிச்சிருக்கோம். அபிராமி பட்டர் சொல்லியிருக்க. அப்பேற்பட்ட ஒளியுடைய குழற்கற்றைகள் உள்ளவளா அப்ப அந்த தேவியோட கண்ணோக்கம் அப்படிங்கிற கருமேனி இருளில் காமத்தால வருந்தி சொல்லுவா இல்லையா, அப்படியே நடையெல்லாம் தள்ளாடி போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த காமத்தாலே வருந்தி மெதுவா நடந்து போய் மங்களங்கள் சௌக்கியங்களை எல்லாம் கொடுக்கின்ற யாரே? சங்கரர், உம்முடைய காதலர். சங்கரக, சங்கரக அப்படின்னா மங்களங்கள் சௌக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய உன்னுடைய காதலனான அந்த சங்கரரை நாடி செல்லும் காதலி அபிசாரிகையை போல முன்பே தான் குறிப்பிட்ட அந்த இடத்தை போய் காத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், அந்த ஸ்தலத்தை போய் அடைகின்றாள். அப்போ தேவியோட கண்கள் எப்படி இருக்கான்? ஏவலாளாக அந்த இட்ட பணியை அம்பாள் வந்து எந்த இட்ட பணி அதை முன்னால போய் காத்துட்டு இருக்க சொல்ற அந்த பணியை நிறைவேற்றுவதோடு ரகசியமாக போய் முறையிடுவதாக இந்த ஸ்லோகத்துல அவர் வர்ணனை பண்ணியிருக்கார் Muka Kavi. அடுத்தது 50வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். வீட்டானுவிருத்தி ரமணீகிருத சாகசர்யா சைவாலிதாம் கலருச்ச சசிசேகரஸ்ய காமாட்சி காந்தி சரசீம் அபாங்க லக்ஷ்மீ மந்தம் சமாஸ்ரயதி மஜ்ஜனகேலனாய व्रीठानुवृत्ति रमणीकृत साकचर्या सैवालिता कलरुच शशिशेखरस्य कामाक्षी कान्ति सरसी तत् अभाङ्कलक्ष्मीकी मन्तं समाश्रयति மஜ்ஜனகேலனாய. இதுல அம்மா காமாட்சியே, உன்னுடைய கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற அந்த ஒளி, அந்த காந்தி அப்படிங்கிற லக்ஷ்மியானவள், அபாங்க லக்ஷ்மிக்கு அந்த கடைக்கண் என்கிற காந்தி லக்ஷ்மியானவள் இணைப்பிரியாமல் தொடர்ந்து வருகின்ற நாணம் அப்படிங்கிற பெண் என்ன சொல்ற? ரம கிருத சாக்கச்சரியா விரீட்டானுவிருத்தி ரமணி கிருத சாக்கச்சரியா. அப்போ அந்த தொடர்ந்து வருகின்ற அவளை இடைப்பிரியாமல் தொடர்ந்து வருகின்ற அந்த நாணம் அப்படிங்கிற பெண்மணி துணை செய்ய என்ன செய்யறாளா? சசிசேகரஸ்ய சந்திரனை திருமுடியில சூடியவரான அந்த பரமசிவனுடைய கழுத்து, அது எதனால? நீல கண்டரவர் அந்த கரிய ஒளியாலே எப்படி இருக்கான்? பாசி உடையதாக, அப்படி பச்சை நிறமா அந்த பாசி உடையதாகி ஒளி நீர் நிறைந்த ஏரி அப்படிங்கிற அந்த நீர் நிறைந்த ஏரியை நீர் விளையாடல் என்ன பண்றாளா அம்பாள் வந்து விரீட்டானுவிருத்தி, விரீட்டா அப்படின்னா அந்த விளையாட்டு பண்றதுக்கு அந்த நீர் விளையாடலின் பொருட்டு மெல்ல வந்து சேர்கின்றாள் அப்படிங்கிற மச்சன கேளனாய கேளனம் அந்த விளையாட்டுக்காக மெதுவா அப்படியே அந்த பாசி படிந்ததாக கழுத்தோட ஒளியினால பாசி படிந்ததாகி அந்த நீர் நிறைந்த ஒளி நீர் அப்படிங்கிற நீர் நிறைந்த ஏரியை நீர் விளையாடல் பொருட்டு மெல்ல வந்து சேர்கின்றாள் அப்படிங்கிற. அப்ப பரமசிவனுடைய திருமேனியோட காந்தி அப்படியே அந்த கடாட்சம் வந்து அதிலேயே மூழ்கி இருக்கின்றது, திளைக்கின்றது, ஆனந்தம் அடைகின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்ப பொய்கை நீராடல் அப்படிங்கிற அந்த சங்கேதத்தினால அந்த கடாட்சம் என்கிற கங்கையும் அந்த நங்கை கடாட்சம் என்கிற பெண்மணி நங்கையும் பரமசிவனோடு அவளோட சேர்ந்து அவளும் விளையாடுறாளா, ரமிக்கின்றாள் அப்படின்னு அம்பாள்கிட்ட போய் இவர் சொல்றார். உங்களுடைய கடைக்கண் நோக்கு வந்து அந்த கடாட்சத்தோட ஒளியினால, அந்த காந்தினால, பகவானுடைய பரமசிவனுடைய திருமேனியோட ஒளியினால போய் அங்க போய் மூழ்கி அதுவும் விளையாடுறது அப்படின்னு சொல்றாரு. இந்த பொய்கை நீராடல்ங்கிற விளையாட்டை பண்றதுமா அப்படின்னு அம்பாள்கிட்டக்க Muka Kavi எடுத்து சொல்றார். அப்போ அந்த ஒளி பொருந்திய ஏரியிலே கழுத்தில் உள்ள அந்த கருவிஷம் ஒரு மூலையில எப்படி இருக்கு, பாசியை போல ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு குறிப்பா எடுத்து சொல்றார். இதுல Muka Kavi வந்துட்டோம். அப்போ அம்பாள் கடாட்சம் எப்படி இருக்கா, இந்த இதுல என்ன அழகா சொல்ற, கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற காந்தி லக்ஷ்மி எப்படி என்ன செய்யறாளா, நாணம் அப்படிங்கிற தோழியோட சந்திரனை திருமுடியில சூடிய பரமசிவனுடன் பொய்கை நீராடல் என்ற அந்த ஜல கிரீடை செய்வதின் பொருட்டு அவருடைய கழுத்தில் அந்த கரு நீல வேணி, அந்த கரு நீல கழுத்தோட ஒளியினால பாசி படர்ந்து போன்ற திருமேனி அப்படிங்கிற அந்த காந்தி ஓடைக்கு அவள் போகின்றாள். அம்பாள் என்ன சொல்றா, சிவனோட கழுத்தில் உள்ள அந்த கரு விஷம் அந்த காந்திமயமான ஏரியில ஒரு மூலையில பாசி படர்ந்தால் போல ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது அப்படின்னு ஒரு அழகான ஒரு எப்படி அவருக்கு தோன்றது தெரியல. இந்த கவித்துவத்தை நமக்கு அழகா விவரிக்கிற, நாமளும் கொஞ்சம் அந்த ஸ்லோகத்தோட ஒன்றி போய் அதை நம்ம அப்படியே கற்பனை பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப அழகா தோற்றம் அளிக்கும் நம்மளுக்கும். அம்பாளோட இந்த கடாட்சங்களை எப்படியெல்லாம் Muka Kavi வர்ணிக்கிறாங்கிறத நம்ம ஆனந்தமா அனுபவிக்கணும். 50 ஸ்லோகங்கள் இதோட நிறைவடைஞ்சிருக்கு. இன்னும் மீத இருக்கிற 50 ஸ்லோகங்கள்லையும் அந்த அம்பாளோட அந்த கண் நோக்கம்ங்கிற கருணை மழையில நம்மளும் நனைவோம். Muka கவியோட அந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு நம்ம அதுல வந்து அனுபவிக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.